தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது அதாவது வராகி உபாசனை எந்திரம். அதாவது உபாசனை எந்திரம் இன்னும் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. குறி சொல்கிறதுக்கு வராகி உபாசனை எந்திரம். இன்றைக்கி பஞ்சமி. அதேமாரி வராகி பக்தர்கள் அதை எப்படி கொஞ்சம் வழிபடணுன்றதையும் இதில் நான் ஓப்பனாக சொல்கிறேன். அதை கொஞ்சம் இது பண்ணிங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம். பஞ்சமி காலையில் முதல்ல வீடு வாசலை மஞ்சத்தூள் உப்பு இதை சேர்த்து வீடு வாசலை கழுவிங்க. நீங்களும் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டு உப்பு ஒரு கை அள்ளி போட்டு ஒவ்வொரு அன்னக்குடைக்கும் ஒவ்வொரு கை உப்பு கல் உப்பு போட்டுங்க. போட்டு குளிச்சிங்க. இது வராகி உபாசகர்களுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். பஞ்சமி திதி அன்னைக்கு, இன்றைக்கி பஞ்சமி. நான் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இது வந்து அம்மாவுக்கு வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு வந்து உபாசனை எந்திரம் கொடுத்துருக்கேன். உபாசனை எந்திரம் இன்னும் யூடியூப்பில் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு உபாசனை எந்திரம் கொடுத்துருக்கேன். இது 12க்கு 12. இதை வந்து முறையாக வரைஞ்சிக்கணும். வரைகிறனுடைய இதை நான் அப்புறம் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் வந்து பஞ்சமி அன்னைக்கு, இன்றைக்கி பஞ்சமி, இப்போ நீங்கள் வந்து காலையில் எல்லோரும் உப்பு போட்டு குளிச்சிட்டிங்க. குளிச்சுட்டு வராகி அம்மன் ஃபோட்டோ, அதாவது உபாசகர்களுக்கு மெயினாக வராகி அம்மன் ஃபோட்டோ வச்சுக்கலாம், எல்லாருமே வச்சுக்கலாம். அதேமாரி இதில் மந்திரம் வந்து கொஞ்சம் நீட்டாக கொடுத்துருக்குறேன். மந்திரம் கொஞ்சம் லென்த்தானாலும் நான் இதுதான் வந்து உபாசன மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சித்தி பண்ணாலே போதும். அதாவது உபாசனை எடுக்கக்கூடியவர்கள் தினந்தோறும் 108 வீதம் இந்த தகட்டை நீங்கள் வெள்ளி தகட்டில் வரைஞ்சால் நல்லது. இதுதான் உபாசன எந்திரம். அதாவது 12க்கு 12 இதை வரைஞ்சிக்கணும். ஏன்னா 6க்கு 6ல் இதை வரைய முடியாது. 12க்கு 12ல் வரைஞ்சால் இது நல்லாயிருக்கும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், வராகி உபாசகர்களுக்கு மட்டும்தான் இந்த எந்திரம். அதான் எல்லா சாமியும் வச்சு வணங்குறவங்களுக்கு இந்த எந்திரம் போடாதீங்க. வராகி அம்மன், அதாவது முழுசாக எல்லாமே அன்னை வராகி தான் அப்படின்றவங்க மட்டும்தான் இதை போடணும். தேவையில்லாமல் எல்லா சாமியும் வச்சு வணங்குறவங்க இந்த எந்திரம் போடாதீங்க. நான் இன்னொரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள், வீடியோவில் யூடியூப்பில் இன்னொரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த எந்திரத்தை போட்டுங்க, அது இன்னொரு வீடியோவில் இருக்குது. எல்லா சாமியும் வணங்குறவங்க அந்த எந்திரத்தை போட்டுக்கலாம். இது வந்து குறி சொல்கிறதுக்கும் ஒரு சில வேலைகள், அதாவது நேர்மையான வேலைகளுக்கு மட்டும் இந்த எந்திரம். ஏன்னா இதுதான் பாதி காலத்து எந்திரமே, இதுதான் பழங்காலத்து எந்திரம், வராகி எந்திரமே இதுதான். அதனால் வந்து உபாசனை உள்ளவங்க மட்டும், அதாவது வராகி தான் நமக்கு எல்லாமே அப்படின்றவங்க மட்டும் இந்த எந்திரத்தை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது இதை வந்து வெள்ளித்தகட்டில் வரைஞ்சாலும் சரி, வெள்ளித்தகட்டில் வரைஞ்சால் நல்லது.
அடுத்தது செம்பு தகட்டில் வரைகிறவங்க வரைஞ்சிங்க. இதை வந்து நான் கொஞ்சம் மந்திரம் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் சித்தி பண்ணிங்க. ஒரு நாளைக்கு 108 உபாசனை பண்ணுறவர்கள், இல்லை சும்மா வந்து இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு வீட்டில் பெண்கள் கூட வீட்டில் சொல்லலாம், எந்திரமே இல்லாமல் சொல்லிக்கலாம். அதான் மந்திரம் மட்டும், எந்திரம் இல்லாமல் மந்திரத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் சொல்லிக்கலாம். அப்படி சொல்லிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நான் வராகி இது 2-3 போட்டிருக்கேன். உங்களுக்கு வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெருகும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு வரும்போது வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெருகும். அதே போல் எதிரி தொல்லை சுத்தமாக இருக்காது. இதில் உபாசனை எடுக்கிறவங்க இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, உபாசனை எடுக்கிறவங்க செவ்வரளி, அதேமாரி தோல் எடுக்காத உளுத்தம் வடை, அதேமாரி வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், அப்புறம் சர்க்கரை பொங்கல், இது எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரு அதாவது உபாசனை எடுக்கிற முதல் நாள் இந்த படையல் நீங்கள் வைக்கணும். மறுநாளுக்கு மறுநாள் 48 நாள் இது சித்து இந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் வணங்கணும். 48 நாள் தினமும் 108 முறை இந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் படிச்சுட்டு வரும்போது அது ஒரு தன்னால் ஒரு இது வரும். ஓம் ஐங்க்ளோம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகமுகி வாராகமுகி அந்தே அந்த நிலமா. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து படிச்சுட்டு வரும்போது உங்களை அறியாமல் ஒரு வந்து ஒரு அம்மாவுடைய வந்து ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதை வந்து முதல் முதல்ல நான் வந்து இந்த மந்திரம் படித்து தான் சித்தியானேன். அதனால தான் அதை உங்களுக்கும் சொல்கிறேன். குறி சொல்கிறதுக்கோ இல்லை ஒரு சிலவங்க வர்றவங்கள்ட்ட ஒரு சில இதுக்கு தான் வந்திருக்காங்கன்றதுக்கும் இது வந்து முறையான எந்திரம். ஏன்னா இது வந்து 12க்கு 12 தான் போடணும், 6க்கு 6 போட முடியாது. உபாசனை எடுக்கிறவங்க இந்த இதை போட்டுங்க. அப்படி சும்மா நாங்கள் வணங்கணும் அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை மட்டும் படிங்க, அவங்க எந்திரம் போட தேவையில்லை. ஒரு குறி சொல்லணும் போகணும், வராகிக்கிட்ட எல்லாமே நமக்கு வந்து எல்லாமே வராகி தான் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த எந்திரத்தை பயன்படுத்தணும். முன்னாடியே சொல்லியிருக்கேன், உபாசனை எடுக்கிறவங்க முதல் நாள் படையல் நல்லா போட்டுங்க. ரெண்டாவது நாள் பானகம் வச்சு ஏதோ ஒரு கிழங்கை வச்சு வச்சா போதும். அம்மா வந்து அதை கிழங்கு மட்டுமே போதும். ஒரு பானகம் ஒன்று வச்சுங்க, அதுலேயே வந்து அவங்க அம்மா சித்தி ஆவாங்க. அடுத்து வந்து இந்த எந்திரத்துக்கு வந்து செவ்வரளியால் நீங்கள் வந்து ஒவ்வொரு உரு இது பண்ணும்போது செவ்வரளி மலரை அது மேலே போடணும். ஒரு 3 நாள் இதை சொல்லிவிட்டு கையோடு எடுத்துகிட்டு போய் ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்துடுங்க. தினந்தோறும் அம்மாவுக்கு நெய் விளக்கு இதை தான் ஏற்றணும். அதேமாரி தாமரமணி மாலை ஜபிக்கணும், அதையும் சொல்லி போடுறேன். தாமரமணி மாலை தான் வாங்கணும்.
தாமரை, அதாவது தாமரையில் அந்த மணி, அதாவது அதை இதுதான் நீங்கள் ஜெபம் பண்ணணும். 108 108 தினந்தோறும் ஜெபம் பண்ணுறது அதுதான் பண்ணணும். எப்போதுமே தாமரை மணி மாலை உங்கள் கழுத்தில் இருக்கணும், அதையும் பார்த்துங்க. அடுத்து அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எந்திர சுத்தியெல்லாம் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு தான் இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த இதுக்கு இது பண்ணணும். 48 நாள் கண்டிப்பாக அம்மாவே கிதின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, ஏன்னா என்னை வச்சு தான் நான் மற்றவங்களுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு நான் அம்மாவால் நல்லாவே இருக்கிறேன். எனக்கு எந்த குறையும் கிடையாது. அம்மா எனக்கு எந்த குறையும் எனக்கு வைக்கலை. எல்லாமே ஆத்தா அப்படின்னும்போது அந்த எந்திரத்தை போட்டு கண்டிப்பாக வழிபடணும். எந்திரத்துக்கு தனி விளக்கு வச்சிடணும். அது நெய் விளக்கு தான் வைக்கணும். நெய் விளக்கு இல்லைனா 5 எண்ணெய் கலந்தும் வச்சுக்கலாம். அதேமாரி அம்மாவுக்கு பிடித்தமான மூலிகை கோரைக்கிழங்கு. கோரைக்கிழங்கு அது நீங்கள் வந்து வெளியில் போனாலே ஒரு வயல்காட்டில் அது நிறையா கடை இருக்கும். அப்படி சிட்டியில் உள்ளவங்க கோரைக்கிழங்கு வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். ஏன்னா கோரைக்கிழங்குல வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோரைக்கிழங்கு தான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நீங்கள் வாங்கி ஒன்றும் இல்லை, அவிச்சு அப்படி கூட வைக்கலாம், இல்லை அப்படியே கூட வைக்கலாம். அதை வச்சு எடுத்து இது பண்ணிங்க. அதுக்கப்புறம் அதை வந்து எரித்து கறியாக்கிக்குங்க. கறியாக்கி நீங்கள் நெத்தியில் திலகமாக விட்டுட்டு வரலாம். அதாவது கறியாகவும் ஆக்கலாம், நீங்கள் சாம்பலாகவும் ஆக்கிடலாம். அதையும் பார்த்துங்க. ரெண்டு இதில் நீங்கள் எப்படி வேணாலும் அதை செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன். அது ஒன்றும் இல்லை, அஞ்சனக்கல், புனுகு, கோரோசனை இதெல்லாம் ஊசிகாந்தம் இதெல்லாம் போட்டு அதை ஒரு மையாகவே நீங்கள் ரெடி பண்ணி தினந்தோறும் கோரைக்கிழங்கு வைக்கிறீங்கன்னா 48வது நாள் அதை வந்து நல்லா ஒரு சட்டியில் போட்டு கருக்கி நல்லா ஒரு ஜாமம், அதாவது 2.75 மணி நேரம் அதை இந்த அம்மா மந்திரத்தையே சொல்லி அந்த வந்து நீங்கள் கருக்கி மையாக வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா பெஸ்ட்டாக வேலை செய்யும். இதுக்கு போய் நீங்கள் மை ஆட்டி வாங்க வேணாம். இப்போ என்ன மாதிரி ஆளுங்கள்லாம்ட்டெல்லாம் நீங்கள் மை வாங்கணும்னு அவசியம் இல்லை. முடியாதவங்க வாங்கிக்கலாம், முடிஞ்சவங்க இதை நீங்கள் செஞ்சு பயன்படுத்துங்க. கோரைக்கிழங்கு கடையில் வாங்கிங்க. அஞ்சனக்கல், ஊசி காந்தம் இதெல்லாம் வந்து படையலுக்கு முன்னாடியே இதெல்லாம் வாங்கி வச்சுங்க. அம்மாவுக்கு அப்பப்பையும் ஒரு 4 4 கோரைக்கிழங்கு வைங்க. வச்சு அதெல்லாம் எடுத்து ஒரு இதில் போட்டுருங்க. போட்டுட்டு 48வது நாள் இதை நீங்கள் மையாக அரைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மையம் வச்சு அந்த எந்திரத்தையும் போட்டு குறி சொல்கிறதுக்கும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு இதாக பிரமாதமாக வரும். கண்டிப்பாக 48 நாள் இதை இது பண்ணணும். அதேமாரி 108க்கு மேலே சொல்லலாம் ஒரு நாளைக்கு, 108க்கு கம்மியாக சொல்லக்கூடாது. இதெல்லாம் முடியுன்றவங்க மட்டும் இந்த உபாசனையை நீங்கள் எடுங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் யூடியூப்பில் இந்த எந்திரம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நான் பார்த்த வரைக்கும். ஒரு வேளை யாராவது போட்டிருந்தாலும் போட்டிருக்கலாம். ஆனால் நான் தான் இதை வந்து முதல்ல போட்டேன்னு சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா இது வந்து ஆதி, இது ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி எடுத்த எந்திரம் இது வராகியம்மன் எந்திரம்.
அதனால் வந்து இது வந்து 8க்கு, அதாவது 12க்கு 12 தான் போடலாம். ஏன்னா இது எந்திரம் எழுதுறதுக்கு முக்கியமாக வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இது அம்மாவுடைய விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து எழுதுங்க. நெய் விளக்கு போட்டு அதுக்கப்புறம் உட்காந்து எழுதுங்க. முதல்ல சுத்தியெல்லாம் பண்ணிக்கங்க. நல்ல மாதிரியாக சுத்தி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. சுத்தி தான் நான் உங்களுக்கு பல வீடியோவில் கொடுத்துருக்கேன். சாப நிவர்த்தன மந்திரம்லாம் கொடுத்துருக்கேன். அதை பாருங்கள், பார்த்து இது பண்ணிக்கங்க. இந்த 48வது நாள் கண்டிப்பாக நீங்கள் யாருக்கு வேணாலும் விபூதி எடுத்து கொடுக்கலாம். யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து இனிமேல் உனக்கு நல்லாயிருக்கும் போன்னு நீங்கள் அன்போடு சொல்லலாம். அதனால் வந்து அதை பார்த்துங்க. பிறகு நீங்கள் யாருக்கு வந்து மனமாற ஆசீர்வாதம் பண்ணாலும் அவங்க நல்லா இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் மனமாற நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அதே போல் இந்த உபாசனை எடுத்துகிட்டு தேவையில்லாமல் எந்த ஒரு வார்த்தையோ அதாவது சாபமோ யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. அது பலிக்கும். நேர்மையான விஷயத்துக்கு கண்டிப்பாக பலிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.